SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கச்சத்தீவு குறித்து ஸ்டாலினின் அறிவிப்பு, இலங்கை அரசு பதிலடி. மாக்குளத்தில் தனியார் காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடு. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் வெளியான நற்செய்தி. நெடுந்தீவு மக்களுக்கு அமைச்சர் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். தவெக தலைவர் விஜயின் கைது, ஆரம்பமான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கச்சத்தீவு என்பது இலங்கையில் வாழும் மக்களுக்கு சொந்தமானது எனவும் இந்திய தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது அல்ல எனவும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை பாதுகாப்பதற்கு இயன்ற அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், கச்சத்தீவு தொடர்பாக தமிழ்நாட்டு செய்திகள் பல்வேறு வதந்திகளை பரப்பி வருகின்றன. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு தேவை இருக்குமாக இருந்தால் நீங்கள் தேர்தலுக்காக எங்களுடைய பெயரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக கச்சத்தீவை மீட்கிறோம், கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது, கச்சத்தீவு மீட்பதுதான் ஒரே வழி என்று கூறுவதை நிறுத்துங்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இவ்விடயத்தை கூறியிருந்தார். கச்சத்தீவை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்கான ராயதந்திர ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என நான் அவரிடம் கூற விரும்புகிறேன். சர்வதேச ரீதியான சட்டங்களை திரும்பி பாருங்கள். மத்திய அரசாங்கமே இதில் கைச்சாத்திட்டது. கச்சத்தீவை வைத்து பிழைப்பு நடத்துபவர்களாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் மாறிவிட்டார்கள். ஆகவே நான் அவர்களுக்கு இறுதியாக ஒன்றை மாத்திரமே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கச்சத்தீவு என்பது இலங்கையில் உள்ள 2,20,00,000 மக்களுக்கு சொந்தமானது, இந்திய தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானது அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று முன்தினம் தமிழ்நாட்டு ராமநாதபுரத்தில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், இலங்கையிலிருந்து கச்சத்தீவை மீட்பதுதான் இந்திய கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு ஒரே வழி என்று வலியுறுத்தியிருந்தார். அவருடைய இந்த கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்று உறுதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆகியோர் கச்சத்தீவை அரசியலுக்காக பயன்படுத்தினார். இருவருக்கும் எதிராக கடத்தொழில் சமூகம் ஒரு பாரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என வடக்கு மாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா நேற்று எச்சரிக்கை விடுவித்திருந்தார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கச்சத்தீவை மீட்பேன் என வடக்கு கடத்தொழில் சமூகத்துக்கு எதிராக ஒரு கருத்தை தொடர்ச்சியாக அரசியல் மேடைகளில் பேசி வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் நகர் பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் வைத்து எலும்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. காணியின் ஒரு பகுதி பற்றைக்காடாக காணப்பட்டதுடன் குறித்த நபர் ஒருவர் உயிரிழந்து பல நாட்களாகிய நிலையில் எலும்புக்கூடு மாத்திரம் காணப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை குறித்த பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் இதனை அவதானித்து மாங்குளம் காவல்துறைக்கு தகவல் வழங்கியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த மாங்குளம் காவல்துறையினர் குறித்த இடத்தை குற்றப்பிரதேசமாக அடையாளப்படுத்தி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இந்நிலையில் இன்று காலை குறித்த இடத்துக்கு வருகை தந்த தடவியல் ஆய்வுக்குழுவினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த இடத்தில் வைத்து மண்டையோடு, மனித எலும்புகள், சிறுதொகை பணம், விஷமருந்து மற்றும் ஆடைகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நபரின் அடையாளம் மற்றும் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசந்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது வாரத்தில் அனைத்து நாட்களும் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் KM Jayaseelan வெளியிட்டுள்ளார். கடந்த காலத்தில் செவ்வாய் தவிர்ந்த 6 நாட்களும் குறித்த சேவை இடம்பெற்று வந்த நிலையில் தீபாவளியை முன்னிட்டு இந்த மாதம் 8ஆம் தேதி தொடக்கம் இந்த மாதம் 28ஆம் தேதி வரை தினமும் கப்பல் சேவை இடம்பெறும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த கப்பல் சேவையின் தீர்வையற்ற கடை தொகுதியும் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. www.sailsupam.com என்ற இணையதளத்துக்கு பிரவேசிப்பதனூடாகவும் அல்லது 021 222 4647க்கும் அல்லது 011 7642117 என்ற இலக்கங்களுக்கு அழைப்பை மேற்கொள்வதன் மூலமாகவும் பயணச்சீட்டுகளை பதிவு செய்ய முடியும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நெடுந்தீவில் முதல் முறையாக எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை நிறுவுவதற்காக ஒப்பந்தம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடன் எட்டப்பட்டுள்ளது என்று நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய அமைச்சர் கூறியதாவது, இந்த திட்டம் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் செயற்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் நெடுந்தீவு மக்களுக்கு கொழும்பில் உள்ள அதே விலையில் எரிபொருள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். தற்போது தீவின் மின்சார உற்பத்தி ஜெனரேட்டருக்கு எரிபொருள் கொண்டு செல்ல ஏறத்தாழ 7 மணி நேரம் ஆகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய எரிபொருள் நிலையம் செயற்பாட்டுக்கு வந்தவுடன் 45 நிமிடங்களுக்குள் எரிபொருள் பம்ப் செய்யும் திறன் இருக்கும். இத்திட்டத்தில் 2 கட்டங்களாக முன்னெடுக்கப்பட உள்ளதெனவும் முதல் கட்டத்தில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ரூபாய் 500 மில்லியன் ரூபாய் முதலீடு செய்யும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முன்னேற்றம் தேசிய மற்றும் மத ஒற்றுமைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அரசாங்கத்தின் ஒருங்கிணைந்த முன்னேற்றத்தின் புதிய யுகத்தை குறிக்கிறது என்றும் அமைச்சர் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இன்றைய அரசாங்கம் நவநாகரிகத்திலிருந்து அம்மன் கோவில் வரை மக்கள் ஒரே படகில் இணைந்து பயணிக்கும் சமத்துவமான காலத்தை உருவாக்கியுள்ளது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். மேலும் இனவெறியை நீக்கி தூய்மையான ஆட்சியை நிலைநாட்டும் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்குமாறும் அவர் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசியல் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தனர். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் இச்சம்பவம் தொடர்பாக விசாரிக்க ஐஜி அஸ்கா கார் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பாக அனைத்து ஆவணங்களையும் உடனே சிறப்பு புலனாய்வு குழு கரூர் காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் இன்று இந்த வழக்கில் ஐஜி அஸ்கா கார் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதுவரை விசாரணை நடத்தி வந்த விசாரணை அதிகாரி பிரேமானந்த் வழக்கின் கோப்பு மற்றும் ஆதாரங்களையும் ஐஜியிடம் ஒப்படைத்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் செய்த ஆய்வு செய்த நிலையில் தீவிர விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் மேலும் 8 பேர் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விசாரணையை முடிந்த பின்னர் தங்களது அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்பின் சம்பவம் தொடர்பில் முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கச்சத்தீவு குறித்து ஸ்டாலினின் அறிவிப்பு, இலங்கை அரசு பதிலடி. மாக்குளத்தில் தனியார் காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடு. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் வெளியான நற்செய்தி. நெடுந்தீவு மக்களுக்கு அமைச்சர் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். தவெக தலைவர் விஜயின் கைது, ஆரம்பமான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை.